Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். காசா பகுதியிலிருந்து செட்ராட் சிட்டியை நோக்கி ராக்கெட்டை அனுப்பி இஸ்ரேலை தாக்க வெத்தலைப்பாக்கு புயல தேங்காய் பழம் வச்சு பூஜை போட்டு ஹமாசுகள் ரெடி பண்ணி கொண்டு வைத்திருந்த ராக்கெட்டை ஐடிஎஃப் இராணுவம் அநியாயமாக தாக்கி அழித்து விட்டது. ஹமாஸின் உழைப்பை மதிக்காமல் குண்டு வீசி தகர்த்து பஸ்பமாக்கி விட்டது. அது மட்டும் வானத்தில் பறந்திருந்தால் எத்தனை பாலஸ்தீன வாண்டுகள் துள்ளி குதித்து மகிழ்ந்திருப்பார்கள் தெரியுமா? அத்தனையும் வீணா போய்விட்டதே. மூளையில்லாத ஹமாசுகள் துவக்கிய போரில் சாவது என்னமோ மூளையில்லாத பாலஸ்தீனர்கள் தான். ஹமாஸை ஆதரித்தது அவர்கள்தானே. ஆயுதமேந்தி செல்லும் வாகனங்கள் பின்னால் ஓடி ஜே போட்டதும் அவங்க தானே. உங்களுக்கு முழு சுதந்திரம் வாங்கி தாரேன் என்று உத்தரவாதம் அளித்த அவர்கள் அதை நிறைவேற்றி விட்டார்கள். ஆமாம், சுதந்திரமா அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி எங்கு வேண்டுமானாலும் அகதிகளாக போய்க்கொள்ளலாம் என்று உருவாக்கி கொடுத்த அந்த சுதந்திரத்தை நாம் பாராட்டாமல் இருக்க முடியுமா? ஹமாசுகளுக்கு காங்கிரஸ் மாதிரியே தேர்தல் என்றாலே ஒரு பயம் வந்துவிடும். பேதி மருந்து சாப்பிட்ட மாதிரி ஆயிடும் அவர்களுக்கு. வீட்டை விட்டு வெளியே செல்ல அஞ்சுகிறார்கள். பாத்ரூம் பக்கத்திலேயே தான் குடியிருக்கிறாங்க. அதனால் தான் அவர்கள் கையில காக்கா வலிப்புக்காரன் மாதிரி துப்பாக்கி என்ற இரும்பை கையில பிடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படித்தான் அலைவார்கள். ட்ரோன்களை பார்த்து அஞ்சும் கல்யாண மாப்பிள்ளைகள் அவர்கள். நிலத்துக்குள் இருக்கும் குறைவான ஆக்சிஜனை சுவாசிக்கும் எலிகள் இவர்கள். நிலத்தின் மேல் கம்பீரமாக நடந்து செல்லும் வாழும் யூத புலிகளை கண்டு அஞ்சும் அலிகள். மனிதர்களை கேடயமாக பிடித்து வைத்து பேச்சுவார்த்தை நடத்தும் மா மன்னர்கள் இவர்கள். காட்டுப்பன்றிகளைப் போல குகை இல்லாமல் உயிர் வாழ முடியாத மாமன்னனின் வாரிசுகள். ஈரானைப் போலவே மக்கள் வெறுக்கும் தலைவர்களை கொண்ட கட்சி அது. காசாவை ஹமாஸ் ஆளக்கூடாது என்று விரும்பும் மக்களை கொண்ட பகுதிக்கு பெயர்தான் காசா ஸ்ட்ரிப்பு. ஸ்ட்ரிப் என்று எந்த நேரம் பேரை வச்சான்னு தெரியல. ஆடைகளை அவிழ்த்து போட்டுக்கிட்டு குண்டு போட்ட உடனே ஓடும் காட்டுவாசிகளைப் போல ஓடுகிறார்கள் இவர்கள். காட்டுவாசிகளை விட கேவலமான நிலைக்கு அவர்கள் சென்று விட்டார்கள் இப்போது. இந்த காசா மக்கள் ஒய்யாரமாக சியாராவில் சென்றவர்கள் இப்போது பிண வண்டிகளில் பயணிக்கிறார்கள். முன்னூத்தி எண்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் கோமணத்துணி நிலத்துக்காக நடக்கும் போர் இது.
எழுபது வருடங்களாக எதையும் சாதிக்க முடியாத மக்களால் நடத்தப்படும் போர் இது. அவர்கள் இப்போது கேட்பதெல்லாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையைத்தானே தவிர வேறொன்றுமில்லை. இப்போது அதை எந்த இஸ்லாமிய பேரரசுகளும் இதுவரை அவர்களுக்கு செய்து கொடுக்கவில்லை. அவர்களுடைய தலைவர்களும் அதை கொடுக்கவில்லை. கடைசியில் ஒவ்வொரு பாலஸ்தீனனுக்கும் ஆறுக்கு மூணு சைஸ்ல நிலம்தான் பாலஸ்தீனமாக கிடைத்தது. தரமான கல்வியை வேண்டாம் என்றார்கள். அதனால் தட்டு ஏந்தி நடக்கும் அவல நிலைக்கு சென்றார்கள். பிற மதத்தவனை வெறுத்தார்கள். அவர்களை கொல்ல முயன்றார்கள். அதனால் அவர்களது மதமே அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. அவர்களுக்கு கிடைத்த ஒரே லாபம் வீடு கட்ட வாங்கிய லோன்கள். அதை இனி அவர்கள் கட்ட வேண்டிய அவசியமில்லை. பேங்குன்னு ஒன்று இருந்தால் தானே கட்டணும், வீடுன்னு ஒன்று இருந்தால் தானே அதை ஜப்தி செய்ய பேங்கு அதிகாரிகளால் முடியும். காங்கிரீட் கட்டடக்கழிவை கழகங்கள் கூட வாங்காது. அதை எம் சாண்ட் ஆக்கி கொடுத்தாலாவது அவர்கள் வாங்கி செல்வார்கள். இருக்கிற பிரச்சனையில அதையா செய்ய முடியும்? உக்ரைன் பிரச்சனை கூட தீர்ந்து விடும் போல இருக்கு. ஏனென்றால் அந்த போரில் மதவாதம் இல்லை. காசா போரில் மக்களை கொல்லுவதே இந்த மதவாதம் தான். அன்பை போதிக்காத மதத்தினால் அழிவதும் அந்த மக்களே. ஹியூமன் ஷீல்டுகளாக இருக்கும் காசா மக்கள் தப்பிச் செல்ல ஓடினால் அவர்களை கொல்லுவதும் இந்த ஹமாசுகள் தான். இந்த ஹமாஸ் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்ற ஆட்சியை கொடுக்க முடியுமா? திராவிட மாடல் ஆட்சியை கூட கொடுக்க முடியாது. அதனால் பாலஸ்தீனர்கள் எங்களுக்கு பாலஸ்தீனம் என்ற திண்ணை இனி தேவையில்லை, அது வேண்டவே வேண்டாம், இஸ்ரேலிய அரேபியனா நாங்க வாழ்ந்துகிட்டு போறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். வீம்புக்கு தென்னை மரத்துல ஏறி தேள் கொட்டி சாவதை விட யூத நாட்டில் கௌரவமா வாழ்ந்துவிட்டு போகிறோமே என்கிறார்கள். காசாவை எந்த கோமாளி தலைவன் ஆண்டாலும் எங்களுக்கு நிம்மதி என்பதே கிடைக்கப் போவதில்லை. ஆறு நேரம் தொழுது நெத்தி கருத்ததுதான் மிச்சம். உயிர் வாழ மூச்சு விட நாளைக்கு இருப்போமா என்பதே எங்களுக்கு தெரியாத இந்த தேசத்தில் வாழ்ந்து நாங்கள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வாழ்ந்தென்ன லாபம்? ஒரு இஸ்லாமியனை காப்பாற்ற முன்வராத இஸ்லாமிய நாடுகள் சுற்றி இருந்து பாலஸ்தீனர்களுக்கு அதனால் என்ன பாதுகாப்பு இதுவரை கிடைத்தது? இதுவரை அவர்கள் என்ன பாதுகாப்பை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள்? ஹமாஸ் ஆதரவு குரல்தான் அவர்கள் கொடுத்தார்கள். எங்கள் நாட்டுக்கு வந்து விடாதீர்கள் என்று வேலியை உயரமாக போட்டவர்கள் தானே இந்த சுற்றி இருக்கும் இஸ்லாமிய நாட்டு இஸ்லாமியர்கள். பாலஸ்தீனர்கள் மனதில் இப்ப எந்த இஸ்லாமிய நாடும் ஒரு இதயக்கனியாகவோ ஒரு காயாகவோ கூட இல்லை. ஒரு திராவிடன் என்று சொன்னா கூட ஒரு இடத்துல மரியாதை எங்கேயாவது கிடைக்கும். ஒரு பாலஸ்தீனன் என்று சொன்னால் என்ன மரியாதை கிடைக்கிறது? ஒரு கரண்டி கஞ்சி தான் கிடைக்கிறது. இஸ்ரேலிய இராணுவமும் தலைவனாக எவனாவது முயற்சித்தால் அதை தேடி கண்டுபிடித்து அழித்து வருகிறது. அது ஒரு நல்ல காரியம். ஹமாஸ் பயங்கரவாதி படைகள் வர வர இப்போது சிரித்து கொண்டே போகிறது. பொதுமக்கள் ஆதரவை இழந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்தில் நான் ஹமாஸ் இயக்கத்தில் இருக்கிறேன் என்று நெஞ்சை நிமித்தி கருப்பு துணியை தூக்கி விட்டவனெல்லாம் இப்போ முழு முக்காடு கருப்பு முகமூடியை போட்டுக்கிட்டு நான் ஹமாஸு என்று தமாஷா சொல்லுகிறான். அவன் ஹமாஸ் என்று கூறினாலே மக்கள் தமாஷாகத்தான் பார்க்கிறார்கள். இப்போது ஈரானில் ஜனாதிபதியை ராஜினாமா பண்ணிக்கிட்டு வெளியேறும்படி அந்த நாட்டு மக்களை வற்புறுத்துகிறார்கள் இப்போது. அதனால் நடுக்கம் ஜாஸ்தியாகி எழுந்து நடமாட முடியாமல் படுத்து கிடக்கிறார் கோமேனி. கோமேனியால் அவங்க நாட்டு மக்களையே இப்போது சமாளிக்க முடியவில்லை. மக்களை சமாளிக்க முடியாத ஈரானிய இராணுவம் எப்படி அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் சமாளிக்கப் போகிறது? படங்காட்டியே மக்களை இவ்வளவு நாளும் காலத்தை ஓட்டிய கோமனியின் நாடோடி மன்னன் படம் ஓடாமல் பெட்டிக்குள் போய்விட்டது. இனி ஜியா முஸ்லிம்களை ஏமாற்ற முடியாது என்று நினைத்த கோமெனி எந்த இடத்தில் தனக்கு சமாதி கட்ட வேண்டும், எந்த இடத்தில் தயிர்வடை படைக்க வேண்டும் என்று உயில் குறிப்புகள் எழுதிவிட்டதாக அவரின் ஆலோசகர்கள் சொன்னதாக யாரோ சொன்னார்கள். கோமெனியின் மரணம் ஒரு அன்செரிமோனியஸ் நிகழ்ச்சியாகத்தான் இனி இருக்க போகிறது. Nasrallah, Yahya Sinwar, Mohammed Deif, Ismail Haniyeh போன்ற பாலஸ்தீன தந்தைகளே காரில் அடிபட்ட நாய் போல செத்து கிடந்த பிறகு கோமனியின் சாவுக்கெல்லாம் ஒரு ஸ்மால் அடிச்சுக்கிட்டு எங்களால் ஆட முடியாதப்பா, ஆட முடியாது சாமி என்று சாவுக்கு ஆடுகிறவர்கள் சங்கம் சொல்லிவிட்டதாம். தாரை தப்பட்டையெல்லாம் நாங்கள் அடிக்க முடியாதப்பா என்று சொல்லிவிட்டார்களாம் தெளிவாக. அப்படி என்னத்தை பெருசா கிழிச்சு விட்டாரு இவரு, அப்படி என்னத்தை சாதிச்சு விட்டாருன்னு அவருக்கு தாஜ்மஹாலையா நாங்கள் கட்ட முடியும்? லட்சக்கணக்கில் இஸ்லாமியர்கள் சாக காரணமாக இருந்த தலைவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? மலை உச்சியில கொண்டு போய் போட்டால் நிறைய நாயோ கழுகோ நரியோ தின்னுட்டு போகுது. ஒருவேளை உணவாவது அதுக்கு கிடைக்கும், அப்படியாவது ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். அவரது உடலை தின்ற மிருகங்களுக்கு வெறி பிடிக்காம இருந்தா சரி. பலர் ஆன்டிராபிஸ் ஊசி போட வேண்டியது வரும். அந்த நாய்கள் கடித்தால் வெறி ஏறும். இப்படி மனுஷனை பத்தி அங்க பட்டிமன்றங்கள் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானிய ரியாலை ஒரு பைசாவுக்கும் கீழே கொண்டு போன சாதனையை பாராட்டவா, அல்லது ஈரானில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் காய வைத்த சாதனையை, தரையை காய வைத்த சாதனையை சொல்லி பாராட்டவா?
மூணு தீவிரவாத குழுக்களுக்கு தண்டச்சோறு போட்டு வளர்த்ததை மாலை போட்டு வரவேற்று பாராட்டவா? அறிவு வளராத கூட்டத்தில் தாடிகளை மட்டும் வளர்க்க சொல்லி ஆதரித்ததை நாம் பாராட்டவா? மிடில் ஈஸ்ட் நாடுகளில் ஒரு வீக்கான ஆர்மியை உருவாக்கி காட்டியதை புகழ்ந்து பாராட்ட சொல்கிறீர்களா? நாட்டின் நேஷனல் டே என்று சாரட்டு வண்டிகளில் ஏவுகணை டப்பாக்களை கருணாநிதி செட்டிங்ஸ் போல போட்டு எடுத்து சென்று உலக நாடுகளை பைத்தியக்காரன் ஆக்குனது மட்டுமில்லாமல் தன் நாட்டு மக்களையே முட்டாளாக்கியதை பாராட்டுவதா? எதை பாராட்டுவது? நாம வேடிக்கை வேணா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தலை இல்லாதவனுக்கு தலைவன் என்று பெயர் வைத்து அழைப்பது எங்க நாட்டில் மட்டுமல்ல, உங்க நாட்டிலேயும் இருக்கிறது என்பதை அறிந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கப்பா. அப்ப நான் வரட்டா? மீதியை வந்து பிறகு சொல்கிறேன். jai hind.
We are watching Earth signals from Mars. We want to see your Naratharnarayanan channel in Mud. Can you telecast for us?